அதாவது வாழ்க்கையில் யாருக்கையாவது தயக்கம் ஏற்படுறத பார்த்தா என்ன செய்யறது? நம்மளோட கூட ப- நம்மளோட கூட படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபங்க்ஷன்ல அவன் கலந்து ஏதாவது ஒரு போட்டியில கலந்து வரணும், அவனுக்கு எல்லா திறமையும் இருக்கு, தயங்குறான். அல்லது நம்மளுடைய பிள்ளை எல்லா திறமையும் இருக்கு, ஆனா ஒரு போட்டியில கலந்து கொள்றதுக்கு பயப்படுறதுக்கு தயங்குறான். நீங்க என்ன செய்யணும்? யாருக்கும் அதுக்கும் வழிகாட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனம் முதல் முதல்ல இறங்குது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல். இறங்குனவுடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, இக்ரா ஓதுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்குனாங்க அந்த நேரத்துல. எனக்கு ஓத தெரியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலை கட்டி பிடித்து அந்த தட்டி கொடுத்த அந்த அரவணைப்பு தான் அவர்களை ஓத வைத்தது. உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் அந்த தயக்கத்தை பார்த்தார், நம்மளுடைய நண்பர்களிடத்தில் அந்த தயக்கத்தை பார்த்தார், அதாவது ஒரு நல்ல காரியங்களை யாராவது தயங்கி பின்வாங்குகிறார்கள் நீங்கள் பார்த்தார், அவர்களை தட்டி கொடுத்து அவர்களுக்கு தைரியம் ஊட்டுங்கள், பாராட்டுங்கள், உங்களால் உன்னால் முடியும் என்று அவர்களுக்கு தைரியம் சொல்லுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது.